siva maruthi channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன ராசி பார்க்க போகிறோம்னா துலாம் ராசி. துலாம் ராசி இந்த வருஷக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வருஷம் நீங்கள் எடுத்த முடிவில் எல்லாமே வெற்றி பெறுவீங்க. ஒரு சின்ன முயற்சி செஞ்சால் கூட அதில் பெரிய பலனை தான் தரும் உங்களுக்கு. திருமணம், அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் நடக்கிற சுப காரியங்கள், இது எல்லாமே நல்லபடியாக நடத்துவீங்க. பொருளாதாரம் உங்களுக்கு படிப்படியாக உயர்ந்துக்கிட்டே இருக்கும். உடல் உபாதையிலெல்லாம் ஒரு சின்ன மாற்றம் வந்தாலையும் அதை சரியாக பார்த்துக்கோங்க. நீங்கள் நிறைய அசையா சொத்துக்களை இந்த வருஷம் வாங்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. துளாராசிக்காரங்களே நல்லா வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய செல்வம் ஒன்று கிடைக்க போகுதுங்க. அதுதான் மழலை செல்வம். இந்த வருஷம் துளாராசிக்காரங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கும். அதுக்கப்புறம் மனதிற்கினிய தொலைதூர பயணங்கள் எல்லாம் போவீங்க. ஆனாலும் புதியவங்களோட நண்பர்கள் வச்சுக்காதீங்க. அப்புறம் உற்றார் உறவினர்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லே இருக்கிற அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் ரகசியங்களை பாதுகாப்பாகவே வச்சுக்கோங்க. மற்றபடி சமுதாயத்தில் உங்கள் புகழ், பதவி எல்லாமே உயர்ந்து தாங்க இருக்கும். உங்களோட அந்தஸ்து உயரும். சகோதர சகோதரிங்க கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா காரியத்தை சாதிச்சுப்பீங்க. அனாவசிய செலவுங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கடன் வாங்கி ஆடம்பர செலவு பண்ணாதீங்க. மனசில் எதையோ இழந்தது போல தான் இருக்கும். ஆனாலும் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான செய்திகள் தான் வரும். குடும்பம்னாலே பிரச்சனை தாங்க. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருந்தவங்கெல்லாம் ஒன்று சேருவாங்க. வருமானமும் படிப்படியாக உயரும். பழைய கடனை எல்லாம் திருப்பி தருவீங்க. உங்கள் கடினமான உழைப்பால் உங்களை போட்டியாக நினச்சவங்கள கூட நீங்கள் அவங்கள தவிடு பொடியாக ஆக்குவீங்க. நூதனமாக தொழிலில் நீங்கள் திட்டமிட்டு வச்சதையெல்லாம் இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக சாதிப்பீங்க. உங்களோட வேகமும் விவேகமும் கூட்டிக்கினே போவீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி பாதையை வகுத்துக்குவீங்க. உங்களுக்கு எதிராக தொடரப்பட்டிருந்த அவதூறு வழக்குகள் கூட இந்த வருஷம் அந்த அவதூறு வழக்கு போட்டவங்களே திரும்ப வாங்கிப்பாங்க. உங்களோட பழக்க வழக்கங்களை புதுசாக ஒரு அனுபவம் பெறுவீங்க. குடும்பத்தரோட ஒரு சுற்றுலாவுக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நேர் வழியில் சிந்திக்கும் துளாராசிக்காரர்களே, இந்த வருஷம் உங்களுக்கு வெற்றிகரமாக தான் இருக்கும்.
பொருளாதாரத்தில் சனி பகவானின் ஆதிக்கம் இருப்பதால் உங்களுக்கு பிரச்சனைகள் அகலும். சுப நிகழ்ச்சிகள், அதுக்கப்புறம் சுப காரியங்கள் இதையெல்லாம் செய்கிற சூழ்நிலை வரும். அதனால் செலவுங்களை கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி செய்யுங்க. அடுத்தது என்ன? ஆரோக்கியம்தான். உடலில் இருக்கிற ஆரோக்கியம் எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். அந்த ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய வெளியில் வாங்கி சாப்பிடாதீங்க. வீட்டில் இருக்கிறதையே செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. அடுத்தபடியாக உத்தியோகம். உத்தியோகம் பார்க்குறவங்கள ஒரு நல்ல மதிப்பை தான் பெறுவீங்க. உங்களோட கடின உழைப்புக்கு நீங்கள் நல்ல ஒரு தன்மானத்தையும் தைரியத்தையும் சம்பாதிப்பீங்க. அதுக்கப்புறம் கடின உழைப்பையே தாரக மந்திரமாக வச்சிருக்கிற நீங்கள் சக ஊழியருங்கிட்டையெல்லாம் நல்லபடியாக பேசி நல்லபடியாக இருங்க. யாருக்கிட்டேயும் உங்களோட பர்சனலை பகிர்ந்துக்காதீங்க. ஏன்னா அவங்க உங்களோட பர்சனலை மற்றவங்கிட்ட சொல்லிடுவாங்க. ஆனாலும் வருமானத்திற்கு ஒன்றும் குறைவே இருக்காதுங்க. அலுவலக ரீதியாக பயணங்களால் நல்ல அனுபவத்தை பெறுவீங்க. அலுவலகத்தில் உங்களோட செல்வாக்கும் உயரும். வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு வருமானம் கிடைக்கும். திட்டமிட்டபடி செய்யும் செயல்களெல்லாம் வெற்றியை தான் காண்பீங்க. பழைய கடனையும் அடைச்சி புதிய கடனை வாங்கவும் முயற்சி செய்வீங்க. மற்றபடி வாடிக்கையாளர்களின் வருகையே நல்லபடியாக தாங்க இருக்கும். ஆனாலும் புதிய முதலீடோ இல்லை விரிவாக்கமோ இருந்தால் நீங்கள் தகுந்த ஆலோசனைப்படி அதை செஞ்சு முடிக்க பாருங்கள். பெண்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னா, துலா ராசிக்கு உங்களோட மதிப்புக்கும் மரியாதைக்கும் எந்த ஒரு குறைவும் வராதுங்க. உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாம் எப்பயுமே வீண் போகாது. பண வரவு அதிகரிக்கும். குழந்தைகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சுப காரியங்களை நடத்துவதில் சுப காரியங்கள் நடத்த ஏற்பட்ட தடைகள் எல்லாமே விலகும். உங்களோட உற்றார் உறவினர்களுடன் ஒற்றுமையாக இருப்பீங்க. அரசு துறையிலையோ தனியார் துறையிலையோ வேலை செஞ்ச பெண்கள் கொஞ்சம் மந்த நிலையில் தான் இருப்பீங்க. ஆனாலும் நாளடைவில் அது சரியாக போயிடும். துலா ராசியில் பிறந்த நீங்கள் எப்பயுமே எளிமையாக தான் இருப்பீங்க. யாருக்கும் எந்த தீங்குமே நினைக்க மாட்டீங்க. துணிச்சலாக எந்த காரியமும் எடுப்பீங்க. புதுசாக அனுபவமாக இருந்தால் கூட அதை அந்த காரியத்தில் ஜெயிச்சு நல்ல வெற்றியை தான் தருவீங்க. வரவேண்டிய பணம் எல்லாமே கைக்கு வந்துடுங்க. எதுவும் பயப்படாதீங்க. வருங்காலத்துக்கு கூட நீங்கள் சேமித்து வைக்கிற அளவுக்கு பணங்கள் வரும். சில விஷயத்தில் வெகு நாளாக ஒரு இழுபறி இருந்துகிட்டே இருக்கும். அதையெல்லாம் இந்த வருஷம் முடிச்சிடுவீங்க. இந்த நிலை இந்த வருஷம் மாறும். உங்களுக்கு எதிராக போட்டிருந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் வரும்.
பதவியும் வீடு தேடி வரும். வேலை இல்லாத இல்லத்தரசிகளுக்கும் ஏதோ ஒரு வேலை கிடைக்கும். அரசாங்க அதிகாரிகள் கூட ஒரு நட்புறவும் கிட்டும். ஒரு சொத்தை விற்றுட்டு பழைய சொத்துக்களை எல்லாமே அதில் இருந்த பிரச்சனைகளை எல்லாமே தீர்ப்பீங்க. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை கூட உங்களுக்கு இந்த வருஷம் சாதகமாக தாங்க வருது. உங்களுக்கு புதுசாக வீடு, வாகனம் இது எல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட உங்களோட சகோதர சகோதரிகள் கிட்ட கொஞ்சம் ஒத்தாசையாக நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்களும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. உங்களோட வாழ்க்கை துணைவர் வந்து அவங்களோட வழியில தான் கொஞ்சம் இதாக இருக்குது. அவங்களையும் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட தாய் வழியில தான் உங்களுக்கு நிறைய மதிப்பும் மரியாதையும் இருக்கும். உங்களை அழுத்தினே இருக்கு இந்த ஒரு மனப்பான்மை, ஒரு அதாவது என்ன சொல்கிறதுன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை, அது வந்து இந்த வருஷம் குறையுங்க கொஞ்சம். எப்பயுமே நீங்கள் ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு தான் இருக்கீங்க. அதெல்லாம் இந்த வருஷம் குறையும். உங்களால் எல்லாமே சாதிக்க முடியும். துளாராசிக்காரங்க நினச்சா எதையும் வெற்றி பெறுவாங்க. உங்கள் பிள்ளையோட உயர்கல்வி, உத்தியோகம், திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் தாமதமாக இருக்கும். அவங்கள அவங்க போக்கிலேயே விட்டு பிடிங்க. இந்த காலத்து குழந்தைகள் அவங்களாவே புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல இதாக தான் வளருவாங்க. துளாராசி பெண்களோ இல்லை துளாராசி ஆண்களோ கொஞ்சம் பாரம் அதிகமாக தூக்காதீங்க. ஏன்னா அந்த பொருள் தூக்குற இதில் அந்த பொருளால் உங்களுக்கு ஒரு சில இது இருக்குது. அதனால் பொருளால் ஒரு சில கண்டம் இருக்குது. அதனால் அதையெல்லாம் கொஞ்சம் தூக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. வண்டியிலையோ இல்லை பஸ்ஸு, கார் இதெல்லாம் போகும்போது கொஞ்சம் வேகமாக போகாதீங்க. பொறுமையாகவே போங்க. பொறுமையாக போனீங்கன்னாவே எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அதுக்கப்புறம் உங்களோட பாலிய நண்பர்களுடன் சிறு மனஸ்தாபம் இருந்தாலும் அது வந்து போகும். உங்கள் பேச்சில் ஒரு கடுமை வேணாம். எல்லார்கூடயும் நல்லபடியாக பேசுங்க. நீண்ட நாளாக போக இருந்த குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு சேர்ந்து நேர்த்தி கடனை செஞ்சுட்டு வாங்க. உங்களோட துக்கமும் குறையும், மன அழுத்தமும் குறையும். குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் உங்கள் கூடவே எப்போவுமே இருக்கும். சில நாட்களாக தூக்கம் வந்து இல்லாமல் தான் இருக்கும். அதையெல்லாம் கொஞ்சம் கவனித்து பார்த்து நல்லபடியாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சொந்த பந்தங்கள் எல்லாமே மதிக்கும்படியாக நடந்துப்பீங்க. பொது விழாக்கள், சுப காரியங்கள் இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு முதல் மரியாதை தான் கிடைக்கும்.
உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கௌரவமாக இருக்கிற பதவிகள் உங்களை தேடி வருங்க. ஷேர் மூலமாக போட்ட பணம் கூட வரும். பிள்ளைங்களால் அலைச்சல், செலவுகள் இருக்கும். மகளின் திருமணத்திற்காக வெளியில் வாங்கின கடன் கூட தீர்க்கிற மாதிரி சில வேலைகளோ பண வரவுகளோ உங்களுக்கு உண்டு இந்த வருடம். மகளின் நட்பு வட்டாரத்தை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. மகள் மட்டும் இல்லைங்க, மகனின் நட்பு வட்டாரத்திலையும் கவனிச்சுக்கோங்க. பூர்வீக சொத்துல எல்லாம் பிரச்சனை வெடிக்க போகுதுங்க இந்த வருஷம். அப்படியே பிரச்சனை வந்தாலையும் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பதனால அவங்கள கொஞ்சமாக திருத்த முயற்சி பண்ணுங்க. நிறைய தெய்வீக வழிபாட்டில் ஈடுபடுத்துங்க. நல்ல புத்தகங்களையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச அறிவுரைகளையோ சொல்லி அவங்கள பிடிவாத குணத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நல்லபடியாக மாற்றிட்டே வருவீங்க. மனசில் இனம் புரியாத கவலைகள் வந்து போகும். தன்னம்பிக்கை குறையாது. எந்த கவலையாக இருந்தாலும் உங்கள் நம்பிக்கை எப்பயுமே குறையாது. திடீர் திடீர்னு எதனா பயணம் போவீங்க, செலவுகள் அதிகரிக்கும், திணறுவங்க. தங்க நகைங்க வாங்கவோ இரவல் தரவோ வேண்டவே வேணாங்க. ஆடம்பர செலவுகளை குறைங்க. தர்மம், தானம் இது எல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும், நல்லதே நடக்கும். அதுக்கப்புறம் துலா ராசிக்கார பெண்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு அம்மனோட அருளால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதலையும் வச்சுக்கோங்க. கூடுதலாக வீடு கட்ட நினைக்கிறவங்க நல்ல முயற்சி எடுத்தாலும் அது இந்த வருஷம் பலிக்குங்க. தந்தையுடனான மோதல் எல்லாமே விலகும். அவருக்கு இருந்த நோயும் கொஞ்சம் குறையும். உங்களோட மாறுபட்ட அணுகுமுறையினால் நிறைய லாபம் பெறுவீங்க. திடீர் ஒரு லாபமும் பெரிய நிறுவனத்தோட ஒரு ஒப்பந்தமும் உங்களை தேடி வரும், கூடியும் வரும். மருந்து, உணவு, ரியல் எஸ்டேட்டு இதில் எல்லாமே லாபம் உண்டுங்க துளாராசிக்காரங்களுக்கு. அவ்வப்போது ஒரு பிரச்சனை வந்தாலுமே அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையாகவே இல்லைன்னு நினச்சிப்பீங்க. அதுக்கப்புறம் அதிகாரிங்களோட கொஞ்சம் பணிஞ்சு போனீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே எடுத்த காரியத்தில் எல்லாமே ஜெயம்தான். அடுத்து என்ன ராசி படிக்கலான்னு நீங்களே கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. சிவ மாருதி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.